Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, விடுதலை ஜெயம் எளிமையாக பெறலாம், ஆனால் விலைக்கிரயம் செலுத்த வேண்டும். ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தாறு இருபத்தி நான்காவது வசனம். நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை பெற்ற மக்களை, சங்கீதம் நூற்றி முப்பத்தாறு நமக்கு கர்த்தரை துதிப்பதின் மகிமையை கற்றுக் கொடுக்கிறது. ஏன் துதியும் கிருபையும் இணைத்து இணைத்து பேசுகிறார் ஆவியானவர்? கிருபை பெருக வேண்டுமானால், நம்மில் நிலைத்திருந்து கிரியை செய்ய வேண்டுமானால் நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். துதிக்க துதிக்கத்தான் கர்த்தரின் வல்லமை, அதாவது இந்த கிருபைக்கு இனி ஒரு பெயர் அன்பு, நம்மில் பெருகும். தேவ அன்பு நம்மில் பெருகும். இந்த கிருபை என்பது சிங்கிள் காம்போனன்ட் கிடையாது, இது அனைத்தையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. ஒரு விசுவாசி சமாதானத்தோடு முழு திருப்தியோடு ஆனந்தத்தோடு வாழ அத்தனை ஃபேக்டர்ஸும் கொண்டுள்ளது தேவ கிருபை. அதற்குள் ஞானம், விவேகம், திறமை, செயல்படும் ஆற்றல், முடிவெடுக்கும் திறன், காரியத்தை கைகூடி வர பண்ணுதல், சகாயம், சலுகை, இன்னும் இன்னும் ஏராளம் உள்ளது. அந்த கிருபை ஒன்றே போதுமானது. ஆகையால் தான் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும் என்று. இதை முழுவதையும் அடைந்து பூமியிலே சம்பூரணமாய் வாழ்ந்து அவரோடு பரத்திலே யுக யுகமாய் நித்திய ஜீவனை பெற்று வாழ வேண்டும் என்பதே நம்மை பற்றிய தேவனுடைய சித்தம். இதற்கு என்ட்ரன்ஸு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு தான் ரட்சிப்பு, உள்ளே வருதல், தெய்வ குடும்பத்திற்குள் வருதல். வந்த பின் சகலமும் நம்முடையது. எதை வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதில் என்டோர்ஸ் பண்ணக்கூடிய வசனம் லூக்கா பதினஞ்சு முப்பத்தி ஒன்று. ஏன் விசுவாசிகளாகிய எல்லோருடைய வாழ்வும் அப்படி இல்லாமல் இருக்கிறது? இதற்கு ஏராளமான பதில்கள் இல்லை. ஒரே பதில், நாம் இன்னும் விடுதலையாகவில்லை. நாம் தான் ரட்சிக்கப்பட்டு விட்டோமே, விடுதலையாகிவிட்டோமே, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து எல்லாவற்றும் விடுதலையாகிவிட்டோமே. ஆம், உண்மைதான். அவர் கழுவி நம்ம உள்ளே கொண்டு வந்து விட்டார். ஆனால் நமக்குள்ளே கட்டுகள் வைத்திருக்கிறோம். நாம் இன்னும் நம்மை டோட்டல் சரண்டர் பண்ணவில்லை. சுயத்தை பிடித்து கொண்டிருக்கிறோம். டோட்டல் சரண்டர் தான் விடுதலை. மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தரிடம் டோட்டல் சரண்டர் தான் விடுதலை. யோவான் பதினாலு பதினாலு, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் என்று மலையை பெயர்க்கும்படியான ஒரு வாக்குத்தத்தம் உள்ளது. நம்மால் கேட்டு பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. காரணம், நாம் இந்த வாக்கிற்குள் ஏதாவது ஹிடன் கட்டளை வைத்திருப்பார் என்று நம் சுயம் யோசிக்கிறது. டோட்டல் சரண்டர் ஆகியிருந்தால் என்ன வேண்டுமானால் அவர் மறைத்து வைத்திருக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் கேட்டதை என் அப்பா கொடுத்து தீர்வார். அவர் சொல்வதை நான் கீழ்ப்படிவதற்கு எனக்கு பலனும் தருவார். அவருடைய நேரத்திலே அவரது பாணியிலே கொடுப்பார் என்பதில் தெளிவு இருப்போம். எப்பொழுது? டோட்டல் சரண்டர் ஆகியிருக்கும் பொழுது.
நம்மை பற்றி ஒரு தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். இது எப்போது கிடைக்கும் என்றால் நாம் முழுவதையும் அவரிடம் ஒப்புவித்தால் மட்டும்தான் கிடைக்க முடியும். இதுதான் இதுதான் உண்மையான விடுதலை. நம்மை அறியாமலேயே நாம் பலவற்றில் கட்டுண்டு இருக்கிறோம். பிசாசு போட்ட கட்டுகள், நமது குடும்ப பாரம்பரியம், நாங்கள் இப்படித்தான், இது எங்கள் ஃபேமிலி ட்ரெடிஷன், நான் இப்படித்தான், இதையெல்லாம் மாற்றிக்கொள்ள மாட்டேன், இவைகள் கட்டுகள். இது நமக்கு சாதாரண விஷயம் போல சொல்லுகிறது, ஆனால் கட்டுகள், முன்னேற விட முடியாமல் இருக்கக்கூடிய கட்டுகள். இதில் தான் ரோஷம், கோபம், இறுகிய தன்மை, வரையறை எல்லாம் இருக்கிறது. பிசாசு போட்ட கட்டுகள் வெளியரங்கமாக தெரியும். குடிப்பது, அடிமையாவது, போதைக்கு அடிமையாவது, பல காரியங்கள் அடிமையாவது, வெறிக்கு உண்ணுதல், சோம்பேறித்தனம், ஆர்கியூ பண்ணுதல், எதற்கெடுத்தாலும் வேலைகளை ஒத்தி போடுதல், அதிகமான தூக்கம், தேவனை தேடாமல் இருப்பதற்கு சாக்கு போக்கு கண்டுபிடித்தல், இன்னும் இன்னும் ஏராளம். இவைகளை முற்றும் விடுவிக்க அவர் ஆயத்தமாயிருக்கிறார். இதில் நம்முடைய பங்கு, இதில் நமக்கு ஒரு மனக்கசப்பு வேண்டும். ச்சே, எத்தனை வேண்டாத காரியங்கள் நமக்குள் இருக்கிறது, எத்தனை நாளைக்குத்தான் இந்த அழுக்கு மூட்டை சுமந்து கொண்டு இழுத்து இழுத்து நடப்பது என்ற ஒரு மனக்கசப்பு வர வேண்டும். விடுதலையின் ஏக்கம் வர வேண்டும். பின் மன மாற்றம் அடைய வேண்டும். விடுதலை வேண்டும் என்ற தாகம், பசி அளவில்லாமல் இருக்க வேண்டும். அடுத்து இதை கொடுக்க மருத்துவர்களாலோ சைக்கியாட்ரிஸ்டினாலோ பெரிய தத்துவ ஞானிகளாலோ முடியாது முடியாது என்பதில் தெளிவு பெற்று இயேசுவே வழி என்று சிறு குழந்தையைப் போல வர வேண்டும். கேட்க வேண்டும், பெற்றுக்கொண்டேன் என்ற நிச்சயம் வேண்டும். பின் இதை பிராக்டிஸ் பண்ண வேண்டும். அதில் தான் உண்மை இருக்கிறது. இதில் தான் தவறிவிடுகிறோம். பிராக்டிஸு கொண்டு வர வேண்டும். நிரந்தர, அதாவது நிரந்தரமான இந்த நித்திய வாழ்வில் நம்ம அதை காட்ட வேண்டும். நிதர்சனமான வாழ்வில் காட்ட வேண்டும். விடுதலை ஆகிவிட்டேன் என்பதை காட்ட வேண்டும். இதை நாம் தான் செய்ய வேண்டும். இதற்குத்தான் காலைதோறும் புத்தம்புது கிருபை கொடுக்கிறார். அந்தந்த நாட்களுடைய சேலஞ்சுகளை சந்திப்பதற்கு, அந்தந்த நாட்குள்ள வேலையை செய்து முடிப்பதற்கு கிருபை கொடுக்கிறார். இன்னைக்கு இந்த கிருபை இன்னையோடு முடிந்தது, நாளைக்கு புத்தம்புது கிருபை வைத்திருக்கிறார். இந்த பெற்ற கிருபை பண மூட்டை, அதை நாம் காகிதம் போல நினைத்து கொண்டு இதன் அருமை தெரியாமல் குருடர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்குத்தான் total surrender to the Holy Spirit is the only way to get complete deliverance. எஜமான் கர்த்தர், பாசு கர்த்தர், மேலதிகாரி கர்த்தர், நமக்கு எல்லாமே தலை அவர்தான். அவர் சொல்வதை கேட்டு அப்படியே கீழ்ப்படிந்தால் டோட்டல் சரண்டர் ஆகிவிட்டோம் என்பதன் அடையாளம். அந்த வினாடியே விடுதலையை அனுபவிக்கலாம். இதற்கு விட்டுவிட, தள்ளிவிட, ஒதுக்கிவிட, தூக்கி எறிந்துவிட வேண்டிய காரியங்கள் உண்டு. இது நம்மால் தனிப்பட்ட நபரால் முடியாது. ஏனென்றால் நம்மோடு அது பல காலமாக ஒட்டிக்கொண்டே வந்துவிட்டது, நம்மில் ஒன்றாகிவிட்டது. அதிகாலை எழுப்பி செபித்தல், தேவனை ஆராதிப்பது முழு மனதோடு, வார்த்தையை தியானம் செய்வது, இதற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். நாம் எல்லா வேலையும் முடித்துவிட்டு நேரம் இருந்தால் இதை செய்கிறோம். அதனால் தான் நம்மளால் சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழ முடிவதில்லை. எதை முதலில் செய்ய வேண்டும்? மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு என்ன சொல்கிறது வாசித்து பாரு. இதை தொடர்ந்து செய்து கொண்டு இனி நம் சுயத்திற்கு தீனி போடாமல் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கும் பட்சத்தில் தேவ அபிஷேகம், பிரசன்னம், வல்லமை நம்மேல் இறங்கும். பாரபட்சமே கிடையாதுங்க. நீங்கள் எப்படிப்பட்டவங்க, குட்டையா நெட்டையா அழகா படிச்சவங்களா அதெல்லாம் கிடையாது. உம்முடைய பிரசன்னம் இறங்கும், தேவ பிரசன்னம். ஒரு நொடியில் எவைகளெல்லாம் முடியாது முடியவில்லை என்று இருந்தீர்களோ அவைகளெல்லாம் உங்களது எல்லையில் கைகட்டி நிற்கும். உங்களால் எல்லாம் முடியும். அதனால்தான் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்று பவுல் எழுதி வைத்தார். பிலிப்பியர் நான்கு பதிமூணு. உங்களால் விளக்க முடியாதவரையெல்லாம் விளக்க முடியும், தூக்கி எறிய முடியும். நீங்கள் கட்டளையிட்டால் அப்படி நடக்கும், நீங்கள் ஜெபித்தால் அப்படியே நடக்கும். உங்களுக்கு நீங்களே செக் போஸ்ட் மார் அதிகாரி போல இருந்து ஒன்று ஒன்றாக வெளியேற்ற முடியும். செய்யுங்கள். வாய் உங்களுடையது, வார்த்தை அவருடையது, வல்லமை அவருடையது, செயல்படுத்துவது நீங்கள். ஆவியானவர் நண்பனை போல பேசுங்கள், பேச வேண்டும். இந்த பழக்கம், பேசக்கூடிய பழக்கம் வழக்கமாகி கொண்டபோது அது குணமாகிவிடும், பயிற்சியாகிவிடும். நிச்சயமாய் உங்களுக்கு எல்லா நல்ல சுபாவங்கள் வரும். நீங்கள் விடுதலை பெற முடியும். நீங்கள் விடுதலை பெற்றபின் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இதற்கு முதல் ஸ்டெப், அந்த யார் கட்டுண்டு இருக்கிறார்களோ அவர்களோடு பேசுவது, அதற்கடுத்து அவர்களை ஜெபத்தில் இணைத்து கொள்ளுங்கள். வாங்க ஜெபிக்கலாம் என்று ஜெபத்தில் இணைந்தோடு ஜெபத்தின் மேன்மையை காட்டுங்கள். தேவன் எப்படிப்பட்டவர் என்பதையே பேசுங்கள். வேதத்துள்ள சாட்சிகள், வெளியில் கிடைக்கக்கூடிய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டு நீங்கள் நிற்கும் நிலையிலிருந்து கீழே விழுந்து விடக்கூடாது. அவர்களை திருத்துகிறேன் என்று பேர்வழி என்று கீழே விழுந்து விடக்கூடாது. கீழே இழுத்து தள்ள காரணிகள் ஏராளம் உண்டு. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதை பற்றி யோசிக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். ஆவியானவர் ஒவ்வொரு காரியத்தில் கீழ்ப்படிந்து கொண்டே வாருங்கள். நீங்கள் முடியாது என்று சொன்னவைகள் முடியும். உங்களால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். சுற்றி இருப்பவர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உங்களுடைய மாற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களால் முடியாதுதான், நீங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டோம், ஆவியின் அபிஷேகம் பெற்று விட்டோம். ஆனால் ஆவியானவர் கை கொண்டு கையை கட்டி கொண்டு உள்ளே இருப்பது போல் இருக்கிறது. எங்கள் சுயம் உடைய வேண்டும். உதவி செய்யுங்கள். உங்களுடைய அபிஷேகம் தண்ணீர் போல் பாய வேண்டும். ஆவியானவர் எங்களுக்குள்ளிருந்து வேலையை செய்ய வேண்டும். உதவி செய்யுங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, என் மனதில் தோன்றவைகளை பேச மாட்டேன், செய்ய மாட்டேன். ஆவியானவர் உணர்த்துதலின்படி கீழ்ப்படிவேன் எப்போதும். ஆமேன். ஹல்லேலூயா.